பற்றுக்கள்ல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று நல்ல பற்று, keeping our mind attached on good things. அதுல என்ன தப்பு இருக்கு? ஒண்ணுமே இல்லை. மற்றவர்களுக்கு ஊறு விளைவிக்காத, மற்றவர்களுக்கு வருத்தம் விளைவிக்காத எந்த ஒரு மேட்டரும் தப்பே கிடையாது. நீ சாப்பிட்ற நல்லது தானே, நீ ட்ரெஸ் பண்ற நல்லது தானே, நீ கொஞ்சம் வசதியா இருக்கணும்னு ஆசைப்படுற ரைட்டு, நான் கோயில் குளம் சுத்தணும் ஊர் சுத்தணும்னு நினைக்கிறேன் நல்லது, ஒரு கல்யாணம் படிக்கிற ரெண்டு குழந்தை குட்டி பெற்றுக்கிற நல்லது. What is so wrong about all this things? So பற்று விடுவது என்பது தேவையில்லாத விஷயங்களை விடுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு வார்த்தையை தவிர தேவையான விஷயங்களை ஏன் விடணும்? இப்போ நம்ம நீங்கெல்லாம் இருக்கீங்க, உங்களுக்கெல்லாம் குழந்தை குட்டிங்க இருக்கு. அந்த குழந்தை குட்டிங்களுக்கு நல்லா சாப்பாடு பண்ணணும், நல்ல படிப்பு கிடைக்கணும், நல்ல ட்ரெஸ் கொடுக்கணும்னு சொல்லி தானே நீங்கெல்லாம் வந்து வேலைக்கு போறீங்க. அது சரிங்க சரிங்க எல்லாம் சரிங்க, எல்லாம் யூஸ் இல்லை. அந்த மாதிரி நமக்கு அப்பா அம்மா எல்லாமே கடவுள் தான். அவர் இந்த உலகத்தை படைச்சதும், நம்மள கண்ணு காது வாய் மூக்கெல்லாம் வச்சு படைச்சதும், நாம கொஞ்சம் வசதியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுத்ததும் எல்லாம் அந்த அப்பா அம்மா. இடர்களையும் மாதா பிதாவென யான் உன்னை வரித்தேன் வரித்தேன் நீ யாதாமால் யாதாமேன்னு. எனக்கு அம்மா அப்பா எல்லாம் நீ தான், அதனால எனக்கு என்ன கவலை, you are going to protect me, take care of me, nourish மீன்னு அர்த்தம் இருக்கு. So God never wants you to be a sadist. நீ வந்து அரி வளர்த்துட்டு சொல்லிக்கிட்டு சுத்தணும் அதெல்லாம் சொல்லல கடவுள். நீ எல்லாத்தையும் விட்டு போய் குகையில உட்காந்துக்கணும்னு கடவுள் உனக்கு சொல்லவே இல்லை. குகையில போய் உட்காந்து என்ன பண்ண போற? உனக்கு முன்னாடியே கரடி உட்காந்துருக்குங்க. இந்த முடி வளர்த்துக்கிட்டு என்ன பண்ண போற? உடம்பு பூரா புசு புசுன்னு அதெல்லாம் வச்சுருக்குது. நம்ம மிஞ்சி போனா கொஞ்சம் புல்கானியன் மாதிரி வச்சுக்குவோம், குட்டியோண்டு மீசதாடி தான் வைக்க முடியும். I am talking in sense of சாமியார் ஆகிற அந்த அர்த்தத்தில் சொல்றேன். அண்ட் இங்க வந்து எவர்சில்வர் பிளேட்ல அலுமினியம் தட்டில் தின்னுட்டு இருக்க. காட்டுக்கு போனா பாறை மேல வச்சு சாப்பிட போறேன், இல்ல ஒரு திருவோட்டில் வச்சு சாமியார் ஆயிட்டேன்னா திருவோட்டில் சாப்பிட போறேன். What difference it going to make? இது எதுவுமே தேவையில்லாத விஷயங்க. இதெல்லாம் நம்மளை நாமளே, அதாவது கடவுளுடைய விருப்பத்துக்கு மாறாக நம்மை வருத்தி கொள்ளுகிற விஷயங்கள் இதுதான் உண்மை. இப்போ ஏதோ ஒரு வீட்டுல உட்காந்துருக்கோம், வீட்டுல உட்காந்து ஒரு நாள் பூஜை பண்ண முடியல, காட்டுல உட்காந்து எப்படி பூஜை பண்ணிடுவேன்? இது லாட் ஆஃப் பீப்புளா இருக்க. காட்டுக்கு போனா அதெல்லாம் தியானம்லாம் வரும்னு நினைக்கிறாங்க. அப்படின்னா ஒண்ணும் இல்லை. உனக்கு தியானம் வந்தா காட்டிலேயே வரும், நாட்டிலையும் வரும். இப்போ என்னெல்லாம் நீ கொண்டு போய் மவுண்ட் ரோட்ல உட்கார தியானம் வரும். எனக்கு எவ்வளோ டிராஃபிக் இருக்கு, எதுவுமே எனக்கு தெரியவே தெரியாது. It's a question of your own internal focus. அதுக்கு எக்ஸ்டர்னல் அட்ரிபியூட்ஸ் எல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது.
ஒரு ஆஃபீஸ்னா ஒரு ஏசி ஆஃபீஸ் இருந்தா கொஞ்சம் வேர்த்து கொட்டாம நல்லா வேலை செய்யலாங்கிற மாதிரி நம்மளை செக்யூர் பண்ணிக்கிறதுக்காக இந்த மாதிரி உத்திகளை நாம் தேடி அலைகிறோம். ஒரு குகை, காடு, இல்லை ஒரு பீஸ்ஃபுல்லான கோயில், ஏதோ ஒரு தியான மண்டபம், அப்படிலாம் இதெல்லாம் நம்மளோட ஓன் விம்ஸ் அண்ட் ஃபேன்சி. காட்டுல உட்காந்துக்கிட்டு ஐயோ என் குடும்பத்துக்கு என்ன ஆச்சோ, பொண்டாட்டி பிள்ளை குட்டிங்க எப்படி இருக்காங்களோ இப்படியே நினைச்சிட்டு டைம் வேஸ்ட் பண்றதை விடவும் வீட்லயே இருந்துகிட்டு காட்டை நினைச்சிட்டு இருந்தா சந்தோஷமா இருக்கும். அப்படி இருந்தபடி இருங்கோள், எப்படி இருக்கோ அப்படியே இரு. எதையும் மாற்ற முயற்சி செய்ய தேவையில்லை. உன் ஆஃபீஸ்ல உட்காந்துக்கோ, உன் வீட்டுல உட்காந்துக்கோ, ஏதாவது இங்க இருந்துகிட்டே எப்பெல்லாம் உன் மைண்ட் கோஆபரேட் பண்ணதோ கடவுளை நினைச்சிட்டே இருக்கலாம். That will give you better dividends and result than running to the forest. அங்க உட்காந்து ஐயோ குடும்பம் என்னாச்சு, நம்ம வந்து தப்போ, அந்த மாதிரி ஒரு waste of time, unproductive time அங்க போய் உட்காந்துட்டு பண்றதெல்லாம். அதனால everything is in our own mind concern. பற்றுக்கள் நல்லதுதான், பற்றுக்கள் நல்லது. அந்த பற்றுக்கள்ல நம்ம இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணி கொண்டு போகணும். மற்ற பற்று இன்றி நின் பாதமே பாவித்தேன் அப்படின்னு சுந்தரமூர்த்தி நாயனார் சொல்றார். இந்த உலகத்தில் இருக்கிற பற்றை விட உன் பாதத்து மேல எனக்கு ரொம்ப லவ் வந்துச்சு, கிக் வந்துச்சு அப்படின்னு. மற்ற பற்று இன்றி உன் பாதமே பாவித்தேன் அப்படி. ஸோ இந்த ப்ரியாரிட்டிஸ் எல்லாம் தாண்டிடுச்சுன்னா, அதாவது if you unfulfil desire, ஒரு கல்யாணம் ஆகணும்னு இருக்குன்னு வையேன். நார்மலா ஒரு பர்சனுக்கு கல்யாணம் ஆகலைன்னா அவனோட பாடி கெமிக்கல்ஸ் எல்லாம் கொஞ்சம் அவனோட டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஒரு மாதிரி ஃப்ரஸ்ட்ரேட்டட், ஒரு டிஸ்டர்ப்டு மைண்ட் செட்ல இருப்பான். கல்யாணம்னு ஒன்று பார்த்துட்டு அந்த எண்ணத்தை நிறைவேற்றிட்டாக்கா அது மைண்ட்ல இருந்து போயிடும். அதுக்கப்புறம் கல்யாணத்தை பத்தி நீ ஏன் நினைக்க போற? இது ஒரு குழந்தை குழந்தை நிறைய பேர் கேட்கிறாங்க. அந்த நாலாவது மாசத்துல இருந்து அந்த குழந்தை படுத்துற பாடு இது பாரு, வாந்தி எடுக்க வச்சு, புத்தி சாப்பிட வச்சு, மாங்காய் கடிக்க வச்சு, அது மேல வெயிட்டு ஒரு 3 கேஜி 2 கேஜி போட்டு இப்படி நடந்துக்கிட்டு, அதுக்கப்புறம் அது கருவறையிலிருந்து வருதா, இருட்டான கருவறையை பார்த்துச்சு. ஆனா ராத்திரியெல்லாம் உன்னை தூங்கக்கூடாது. நான் ஒரு வருஷத்துக்கு அந்த குழந்தைய அந்த ஃபீடிங் ஸ்டேட் தாண்டி கொஞ்சம் சென்ஸ் வர்ற வரைக்கும் வளர்க்கறதுக்குள்ள உயிர் போயிடும் உனக்கு. நீ தான் கஷ்டப்பட்டேன்னா உங்க ஹஸ்பண்ட் அதை விட கஷ்டப்படுவான். ஏன்னா அவன் தூங்கி இருந்தாலும் அவனுக்கு கோவம் வரும். உனக்கு ஏரோப்ளேன்ல பாருங்க, இங்க ஓஞ்ச அந்த குழந்தை கயமையும் கத்திக்கிட்டு இருக்கும். நிறைய ஹஸ்பண்ட்ஸ் இங்க வந்து கங்காரு மாதிரி பை வச்சு கட்டிக்கிட்டு இங்க இருந்தாங்க, அங்க இருந்து போயிட்டு வந்துட்டு குழந்தைய பார்த்து அவரு ஏதோ ஒரு சுகம் நினைச்சியோ அந்த சுகம் தீர்ந்துச்சு. ஆனா அந்த குழந்தை வர்ற வரைக்கும் அது ஒரு பெரிய மைண்ட்ல இருந்துகிட்டே இருக்கும். அது இருக்கணும் இருக்கணும், கோவம் தேவையான மாதிரி.
இப்படி எந்த ஒரு விஷயமும் நீ அதுல போய் உழணும், அதுக்கப்புறம் உனக்கு புரிய ஆரம்பிக்கும், இது வேஸ்ட் நம்ம தேடினதுங்கிற மாதிரி. And no one ever get satisfied with job. நான் ஒரு 22,000 ரூபாய்க்கு ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்குது இப்பெல்லாம். ஒரு 5 வருஷம் வேலை செஞ்சா ஒரு 40,000 ரூபாய்க்கு போகும், இல்லை 50,000 ரூபாய்க்கு போகும். That's not the end of it. எப்போ உனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் அண்ட் கண்டென்ட்மெண்ட் வந்துச்சோ அப்போ பற்று பத்தி பற்றை நீ பற்ற மாட்டாய், அது தானா போயிடும். பற்றுக பற்றத்தான் பற்றினை பற்றற்க அப்பற்றினை பற்ற விடற்கணும். அதாவது கடைசியில தான் அதை எல்லாம் ஈசனோடாயினும் ஆசை ஏறுமைங்கிற ஒரு நிலைக்கு கொண்டு போக முடியும். ஆரம்பத்துல இந்த பற்றுக்கள் எல்லாம் இருக்கும். நான் மட்டும் ஒரு 10,000 ரூபாய் கொடுத்தேன்னு வை, எல்லாம் வந்து 1 ரூபாய் 2 ரூபாய் காயின்ஸா கொடுக்குறேன், அது கனமா இருக்கும், நீ அதை எடுத்து மூட்டை மாதிரி கொண்டு போகணும். அதே 1 ரூபாய் நோட்டு மாத்தினேன்னா காம்பேக்ட் ஆயிடும், 10 ரூபாய் நோட்டு இன்னும் காம்பேக்ட், 2000 ரூபாய் நோட்டு மாத்தினேன்னா 5 நோட்டுல முடிஞ்சு போயிடும். பேசாம பேங்க் மேனேஜர் மூஞ்சில ஒரு 5 ரூபாய் போட்டு ஒரு டிடி எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா ஒரே பேப்பர்ல. அதனால நிறைய கலகல கலகலான்னு இருக்கிற ஆசைகளை எல்லாம் குறுக்கிக்கிட்டே வா, இது முடிஞ்சது இது முடிஞ்சது இது முடிஞ்சது ஒரு முடிச்சுக்கிட்டே வா. அதுக்கப்புறம் ஒரு பேங்க் டிடி மாதிரி கடவுள் மேல மாத்திரம் ஆசை இருக்கும். ரமணர் மதுரையிலிருந்து கிளம்பி வந்தாரு அருணாச்சலேஸ்வரர் தேடி. அவரு ரயில வரும்போது முஸ்லீம் வேடத்துல முருகப்பெருமான் வராரு. வந்து வேலூருக்கு போகாத, காட்பாடிக்கு அவர் டிக்கெட் வாங்கியிருந்தாரு. காட்பாடியில பிளேக் இருக்கு, நீ அங்க போகாத, விழுப்புரத்துல இறங்கி இங்கிருந்து பஸ்ல திருவண்ணாமலைக்கு போன ஐடியா கொடுத்துட்டு இறங்கிட்டாரு அவர். இவர்கிட்ட காசு இருந்தா தானே. அதனால காதுல இருந்த கடுக்கனை அந்த ஊர்ல இருந்த ஒரு பணக்காரன் அவன்கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு எனக்கு பஸ்ஸு காசு கொடுங்க வாங்கினாரு. அவன் ஒரு மாற்றிக்கை ரசீது எழுதி கொடுத்தான். அந்த ரசீது எடுத்துக்கிட்டு பஸ்ஸுக்கு டிக்கெட் எல்லாம் வாங்கினப்புறம் நம்ம தான் சாமி ஆகி வரப்போறோம், குடும்பத்தெல்லாம் விட்டாச்சு, நீ எதுக்கு இந்த ரசீது அதையும் கீச்சு போட்டுறது. அதாவது அந்த ரசீது திருப்பியும் போய் நம்ம வாங்க போறது இல்லைன்னு அவருக்கு ஒரு மைண்ட்ல அந்த வைராக்கியம் இருந்ததுனால அதை கூட கிழிச்சு போட்டாரு. அந்த மாதிரி ஒரு நிலை வரும் வாழ்க்கையில, எல்லாருக்கும் வரும், என்னைக்காவது ஒரு நாள் வரும். ஓ, நீங்கெல்லாம் எல்லாத்தையும் தேடிட்டு இருக்கீங்க, நான் எதையுமே தேடுறது இல்லை, ஆனா என்கிட்ட எல்லாமே இருக்கு. நீங்க வந்து அது வேணும் இது வேணும்னு சொல்லி ஒரு மாஞ்சி மாஞ்சி தேடுறீங்க இல்லையா, கஷ்டப்பட்டு ஆஃபீஸ் போறீங்க, பர்மிஷன் பண்றீங்க, அது பண்றீங்க இது பண்றீங்க. நான் ஒண்ணுமே பண்றது இல்லை, சும்மா தான் இருக்கேன். ஆனா எனக்கு ஒன்றும் ப்ராப்ளமும் கிடையாது. இப்போ கட்டுங்கிற வாட்ச் கூட புது வாட்ச் தான், எதுவுமே தேடுறது இல்லை நான். And God is taking care of me. உங்க குழந்தைங்க இருக்கு, அந்த குழந்தைங்களுக்கு 7 மணிக்கு பால் கொடுக்கணும்னு அம்மாவுக்கு தெரியுமா? அவ சூடு பண்ணி பாலை அந்த குழந்தை வாயில சூடா கொடுத்துடக்கூடாதுன்னு குழந்தை கிட்ட கொண்டாந்து ஃபுஃப்னு ஊத்தி கொண்டாந்து கொடுக்குறா இல்லையா? அப்ப நம்ம மாதிரி ஒரு எலும்பும் தோலுமா இருக்கிற ஒரு அம்மாவே நம்மளை இவ்வளவு கேர் பண்றா. கடவுள் எல்லா ஜென்மத்திலையும் நமக்கு அம்மாவா இருக்கான் அப்பாவா இருக்கான், அவன் நம்மளை கேர் பண்ண மாட்டானா? நீங்க நம்மால சாதிக்கணும் நம்மால முடியுங்கிறதுனாலதான் உங்களுக்கு இன்னும் சந்தோஷம் வரல.
என்னைக்கு ரெண்டு கை தூக்கிட்டு கடவுள் என்ன பார்த்தா பாக்குறான், பாக்கிட்டு போறான், அவனுக்கு தான் லாஸ்ட்ங்கிற மாதிரி உனக்கு மைண்ட் செட் வந்தா you will see how the help flows. எப்படி கடவுளுடைய ஹெல்ப் உனக்கு கிடைக்குங்கிறது உன்னுடைய அனுபவமாக மாறிவிடும். நாம செய்யறோங்கிறதே ஒரு ஈகோ தான். நாம ஏதோ கிழிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா, அதான் ஈகோ. ஸோ ரெண்டு நிலை தான் இருக்கு. ஒண்ணு வந்து சாப்பிடாம சப்ரஸ் பண்றது. நீ விரதம் இருக்கிறன்னு வச்சுக்கோயேன், ஒரு புட்ட சனிக்கிழமை சஷ்டி கிருத்திகை அன்னைக்கு உலகத்துல இருக்கிற எல்லா ஜீவனையும் சாப்பிடணும் மாதிரி ஆசையா இருக்கும். தயிரோட சாப்பிடணும், புளி சாதம் சாப்பிடணும், போண்டா சாப்பிடணும், எல்லா ஆசையும் அன்னைக்கு தான் இருக்கும். மற்ற நாள் வேலை மேல கொஞ்சம் மறந்து போனீங்கன்னா கூட ஒரு லஞ்ச் ஸ்கிப் பண்ணி டீ எல்லாம் ஸ்கிப் பண்ணிட்டு முடியும். ஏன்னா மைண்ட்ல அந்த தாட்டு வரக்கூடாது, அவ்வளவுதான். சப்ரஸ் பண்ணியானா அது ஒரு நாள் வால்கனிக் எரப்ஷன் மாதிரி வரும். எந்த ஒரு டிசைரையும் அந்த டிசைரை நீ அடக்க அடக்க அது திமிரும். அது எதுவா இருக்கட்டும், காதலா இருக்கட்டும், காமமா இருக்கட்டும், காசா இருக்கட்டும், உறவுகளா இருக்கட்டும், எதா இருந்தாலும் அடக்கணியானா தான் ஜாஸ்தி ஆகும். வாந்தி வந்தா எடுத்துடணும், ஒண்ணுக்கு வந்தா ஓடிடணும், டாய்லெட் லூஸ் மோஷன் வந்தா போயிடணும், இப்படிதான். அதே வந்து அடிக்க வச்சு அந்த மாதிரி ஒரு தாட் வந்தது. அந்த தாட்னே யாருக்கும் ஒம்பு இல்லைன்னு வச்சுக்கோயேன், your right to enjoy. அதாவது இன்னொருத்தரை துன்பப்படுத்தக்கூடாதுங்கிறது ஒண்ணுதான் டெபினிஷன். மற்றபடி everything is fine in its own place. உனக்கு சொர்க்கத்தை பத்தி ஏதாவது தெரியுமா? இல்லாத ஒரு சொர்க்கத்தை பத்தி யாரோ சின்ன வயசுல இருந்து உனக்கு சொல்லி சொல்லி நீ எங்கேயோ போய் கூட்டம் போட்டு ரூம் பிடிச்சிட்டு சொர்க்கத்துல கம்பார்ட்மெண்ட்ல இருக்கிற மாதிரி நினைச்சுனேன். இந்த நிமிஷம் உனக்கு சொர்க்கம் கிடைக்குது, அதை விட்டுற. சொர்க்கம் இப்பதான், வேற இன்னொரு இடத்துக்கு போயிட்டா இன்னொன்னு இல்லை. It's state of mind. இந்த நிமிஷம் நீ சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சாலும் இந்த நிமிஷமே சொர்க்கம் தான். நல்லா சாப்பிடு, நல்லா ட்ரெஸ் பண்ணு, லவ் பண்ணு, குடும்பம் நடத்தி, யாரு வேணாம்னு சொன்னாங்க, நாலு ஊர் சுத்து, கோயில் சுத்து, இதெல்லாம் யாருக்கும் நஷ்டம் உள்ள விஷயங்கள் அல்ல. You are not harming anyone. It's your own life. You are right to live. And ஒரு டோட்டல் லைஃப் யார் வாழணும்னு நினைக்கிறானோ அவன் எதையும் ஒதுக்கக்கூடாது. அதாவது I am leading a full லைஃப்ங்கிறது உன்னோட கண்டென்ட் லெவல் வச்சுக்கோ. இது தப்பு, அது தப்பு, இது வேணாம், அது வேணாம்னு சின்ன வயசுல இருந்து உனக்கு ஒரு Fear கொடுத்துட்டாங்க. That's called a type of a Catholic fear. கடவுள்ன்றது ஒரு சேடிஸ்ட் மாதிரி, உன்னை கொடுமைப்படுத்தி பார்க்கறத விட கடவுள் வேற வேலையே இல்லாத மாதிரி இப்படியே பயங்காட்டிட்டாங்க. அதனால உனக்கு தெரியாத கடவுளை பத்தி, உனக்கு புரியாத சொர்க்கத்தை பத்தி நினைச்சு பயந்துக்கிட்டு இப்போ உனக்கு கிடைக்கிற ஒரு சொர்க்கம் நல்லா அடையாறு போய் ஒரு 4 இட்லி 4 சட்னியோட சாப்பிட்டு வையேன், நல்லா தானே இருக்கு, என்ன ஒரு ப்ராப்ளம் இதுன்னு. ஸோ விரதம் இருக்கணுங்கிறது, பட்டினி போடணுங்கிறது, இதெல்லாம் ஏன் செய்யணும்? நார்மல் டிசைன். நீ இட்லி சாப்பிட்டா யாருக்கு என்ன நஷ்டம் இல்லை, சாப்பிட்டு தொலை. நல்ல ஜீன்ஸ் போடணும்னா போட்டு, அவுட்டர் போடணுமோ போடு, என்ன பண்ணணும் நீ பண்ணிக்கோ, ஒரே அளவு போதுதான். உன்னாலே யாருக்கும் கஷ்டம் வந்துடக்கூடாது. ரெண்டாவது உன் ஹெல்த்தை கெடுத்துக்கூடாது. இப்போ ஒரு smoke or booze or women or anything health card தான் அது. அதுக்கும் மாடல் ஜார்கன்ஸுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஸோ Your thoughts, if they want something without spoiling your health, without harming anyone, finish with your thought. இப்போ சாப்பிடாத இருக்கிறவருக்கும் மசாலா தோசை மேல ஆசை வரும். நல்லா சாப்பிட்டு திரும்பணும் உட்காந்துக்கிறவங்ககிட்ட நாங்க பாதாம் கேக் சாப்பிடுங்கன்னா வேணாம், வாந்தி வர்ற மாதிரி இருக்கிறோம். So the best way to become a jnani is to finish with the desires. அனுபவிச்சு தொலைச்சிடு. அப்புறம் நீ சாமியார் தான், மைண்ட்ல எதுவுமே இல்லை. நீ ஒரு காளிகாம்பாள் கோயிலையும் காமாட்சி அம்மன் கோயிலையும் போய் நின்றுக்கிட்டு காளிகாம்பாளை பார்க்க கூட்டி எதிர்கியூல நிக்கிற பொம்பளையை தான் நிறைய நேரம் பார்ப்பேன். ஏன்னா உங்ககிட்ட சப்ரஸ்ட் ஒரு டிசைர் இருக்கு. நான் குடும்பத்திலிருந்து வந்தாலும் ஒரு 25 வருஷம் குடும்பம் நடத்தி 2 குழந்தைங்களும் பெற்றிருக்கேன். நீ உலகத்திலேயே ரொம்ப பெரிய ஞானி நான் தான். அப்போ ஒரு 25 வருஷம் பொண்டாட்டி பிள்ளை குட்டி கூட இருந்து குடும்பம் நடத்தினவன் சாமியாக முடியாதுன்னு நீ நினைச்சேன்னா எப்படி ஆன? திங்க் பண்ணி பாரு. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ஃபார்மேட் இருக்கு. இது முன்பிறவிகளுடைய தொடர்ச்சி தான் இந்த பிறவி, முன்பிறவியுடைய தொடர்ச்சி தான் இந்த பிறவி. உனக்கு பழைய பாக்கி இருந்தா இந்த பிறவியில கல்யாணம் ஆகும், பழைய பாக்கி இல்லைன்னா இந்த பிறவியில் கல்யாணம் ஆகாது. ஸோ கல்யாணம் என்பது உன்னுடைய சொர்க்கத்தை நிர்ணயித்து தருகிற ஒரு விசா கார்டு கிடையாது. It's not visa card. பாக்கி தான் வரும். எனக்கு போன ஜென்மத்துல கல்யாணம் பண்ற போது நான் விட்டு ஓடிட்டேன் காட்டுக்கு, அதனால இந்த பிறவி வந்து தொலைச்சிச்சு. அப்போ இருந்து விட்டு குறை தொட்ட குறை தான் இந்த கல்யாணம், குடும்பம், குழந்தை குட்டி எல்லாமே அப்படிதான் வர்றது. இதுல ஒரு பெரிய மசாலா இருக்கிறதா நீ தான் நினைச்சிட்டு இருக்க. கல்யாணம் ஆனாலையும் ஒண்ணும் இல்லை, ஆகலனாலையும் ஒண்ணும் இல்லை, நீ உலகத்தை அனுபவிச்சாலையும் ஒண்ணும் இல்லை, அனுபவிக்காத நீ போனாலையும் ஒண்ணும் இல்லை, நஷ்டம் ஒண்ணுதான். அதனால பற்று தவறல்ல, நல்ல பற்று எல்லாமே சேர்த்துக்கோ. எது உனக்கு ஹெல்த்துக்கு ஊர் விளைவிக்குமோ மற்றவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குமோ அதை மாத்திரம் எலிமினேட் பண்ணிடு. ஒண்ணுமே ப்ராப்ளம் இல்லை. நீ சொர்க்கத்துக்கு தான் போவ. ஏன்னா நீ போக வேண்டிய அவசியமே இல்லை, சொர்க்கத்திலேயே இருப்ப, சொர்க்கத்திலேயே இருப்ப. எல்லா நிமிஷமும் இது எதுக்கு கஷ்டப்படுற நீ?